அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூரியனை வழிபடும் முறைக்கு சூரிய வழிபாடு என்று பெயராகுங்க. இந்த சூரிய வழிபாட்டை நம்ம எப்படி செய்ய வேணும், எப்படி செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், சூரிய பகவானை நம்ம எப்படி வழிபடுவது, சூரிய விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிப்பது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. சூரிய வழிபாடு நம்ம செய்வதால் நம்முடைய உடலில் நல்ல ஒரு ஆரோக்கிய நிலை கிடைக்குங்க. அதே போல் நம்முடைய மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. நம்முடைய வேலையில் பதவி உயர்வு கிடைக்குங்க. செல்வாக்கு சேருங்க. சூரிய வழிபாடு செய்வதால் நோய்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. நவகிரக தோஷம் இருந்துச்சுன்னா அந்த தோஷமானது விலகி வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் அதிகாலையில் எழுந்திரிச்சு நம்ம சுத்தமாக குளிச்சு விட்டு விளக்கு ஏற்ற வேணுங்க. அந்த விளக்கை சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி நீங்கள் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு சின்ன சொம்பில் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி நீங்கள் வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேணுங்க. பூஜை முடிந்த பின்னாடி நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் இனிப்பு வகையாக இருக்க வேணுங்க. சூரிய பகவானுக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை நாளில் இருக்கக்கூடிய விரதம் தாங்க சூரிய விரதம்னு சொல்லப்படுது. இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு வீட்டையும் நம்முடைய பூஜை அறையும் சுத்தம் செய்ய வேணுங்க. அதற்கு பின்னாடி உங்களுடைய விரதத்தை நீங்க தொடங்கலாங்க. சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல வலிமையாக இருந்தார்னா பல யோகங்கள் கிடைக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்துச்சுன்னா, இல்லைன்னா நல்ல இடத்துல ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அரசியல் பதவி, அரசு வேலை, அதிகாரம், புகழ், செல்வாக்கு, நல்ல உடல்நிலை கிடைக்குங்க. அதே போல் மன வலிமை அதிகரிக்குங்க, தைரியம் கை கொடுங்க, தலைமை பண்பு அதிகரிக்கும் போன்ற பலன்கள் கிடைக்குங்க. சூரியன் தரக்கூடிய யோகங்கள் பெற ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சூரிய பகவானை கொடிநிலை என்ற பெயரால் அழைக்கப்பட்டதாக தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. சிலப்பதிகாரத்தில் சூரிய கோவில் உச்சிக்கிழான் கோட்டம் என்ற பெயரால் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. அதே போல் உலகத்தில் இருக்கக்கூடிய பழமையான நூலான ரிக்வேதத்தில் சூரிய வழிபாடு சொல்லப்பட்டிருக்குதுங்க. சௌராஷ்டிரம் என்ற பாரத வருஷத்தின் ஐம்பத்தி இரண்டு நாடுகளில் ஒன்று தாங்க சூரிய வழிபாட்டின் அடிப்படையில் எழுந்த பெயராகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஐரோப்பா, தென்னாப்பிரிக்கா, சீனா முதலிய நாடுகளில் சிதைந்த நிலையில் சூரியனார் கோவில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் ரிக்வேதம் சூரியனை மூன்று வித அக்னியின் ஒன்றாகவும், யஜுர்வேத சகல உலகங்களையும் ஒளிபெறச் செய்பவன் என்றும், அதர்வண வேதம் சூரியனை வழிபடுபவர்கள் இதய நோயிலிருந்து விடுபடுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்குதுங்க.
அது மட்டும் இல்லாமல் சூரியன் காலையில் ரிக்வேத சொரூபியாகவும் மதியத்தில் யஜுர்வேத சொரூபியாகவும் மாலை நேரத்தில் சாமவேத சொரூபியாகவும் இருந்திருக்கிறாருங்க. சூரியன் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பருவ காலத்திலும் ஒவ்வொரு நேரத்தில் காட்சி அளிக்கிறாருங்க. வசந்த காலத்தில் தங்க நிறத்துலையும் வெயில் காலத்தில் செண்பகப்பூ நிறத்துலையும் காட்சி அளிக்கிறாருங்க. அதே போல் மழைக்காலத்தில் வெண்மை நிறத்துலையும் கார்காலத்தில் கருமை நிறத்திலையும் காட்சி அளிச்சிட்டு இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் முன்பனி காலத்தில் தாமரை நிறத்திலுமே பின்பனி காலத்தில் சிவப்பு நிறத்திலையும் இருப்பதாக வேதங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய காலம் என்ற ஒற்றை சக்கர தேரில் பவனி வருவராக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ரதத்தை ரத சப்தமி நாள் அன்னைக்கு விஷ்ணு சூரியனுக்கு அளித்தாருன்னு சொல்லலாங்க. ரத சாரதியாக காசியப்ப முனிவர் மகனான அருணன் இருந்திருக்கிறாருங்க. இவருக்கு இடுப்புக்கு கீழே அங்கனங்கள் கிடையாதுங்க. வைரோஜன யோகத்தில் ரதத்தை செலுத்தி சூரிய பகவானுக்கு உறுதுணையாக இருந்தவர்னு சொல்லலாங்க. சூரிய ரதத்தில் ஏழு குதிரைகளை காயத்ரி, பிருகருதி, உஷ்ணிக், ஜகதி, திரிஷ்டுப், அனுஷ்டுப், பங்கித் என்று அழைக்கப்படுதுங்க. இவை வாரத்தின் ஏழு நாட்களை குறிப்பதாகுங்க. ஸ்ரீ மகாவிஷ்ணுவை போல சூரியனும் சங்கும் சக்கரமும் இருக்குங்க. அதனால தாங்க வைஷ்ணவர்கள் சூரியனை சூரிய நாராயணர் என்று அழைக்கிறாங்க. சிவ அகமங்கள்ல சூரிய மண்டலத்தின் நடுவே சிவபெருமான் உறைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. சூரியன் சிவனின் அஷ்டமூர்த்திகளில் ஒருவராகவும் இருந்திருக்கிறாங்க. வலது கண்ணாகவும் இருந்திருக்கிறாருங்க. அதனால தாங்க சைவர்கள் சிவசூரியன்னு அவரை அழைச்சிருக்கிறாங்க. சூரியனின் தேர் தெற்குல பயணிக்கும் காலத்தை தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க. அதே போல சூரியனுடைய தேர் வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காலத்தை உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. தை மாதம் சூரியனின் தேர் பாதை பார்த்தீங்கன்னா தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி மாறும். அன்றைய நாளுக்கு ரத சப்தமி என்று பெயராகுமாங்க. அதே போல சூரியனை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல ஓதுவர்கள் தினமும் ஓதக்கூடிய காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உரியதாகுங்க. ஆதித்ய ஹிருதயம் காயத்ரி மந்திரமும் நமக்கு சிறந்த ஆரோக்கியத்தையும் அறிவுத்திறனையும் வாழ்க்கையில வெற்றியும் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. அதே போல இந்தியாவில் சூரியனுக்கு என்று தனியே ஒரு சில ஆலயங்கள் மட்டும்தாங்க இருக்குது. இதில் மிக முக்கியமானது ஒரிசாவில் இருக்கக்கூடிய கோனார், கயாவில் இருக்கக்கூடிய தட்சிணார்கா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய அரசவல்லி, குஜராத்தில் இருக்கக்கூடிய மௌதேரா, அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய சூரிய பகார், மத்திய பிரதேசில் உனாமாவோ, கேரளாவில் ஆதித்யபுரம், காஷ்மீரில் ஸ்ரீநகர் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாரத்தாண்ட ஆலயம் போன்றவையாகுங்க. அதே போல் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் தாங்க. சுகத்துக்கு சூரிய பகவானை வணங்குவது, மந்திர ஜபம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் காலை நேரத்தில் ஏழு மணிக்குள்ளேயும் மாலை நேரத்தில் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளேயும் சூரிய வெளிச்சத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்து நமது உடல் முழுவதும் பூசிக்கொண்டு ஒரு மணி நேரம் உட்கார்ந்திருந்த பிறகு குளிச்சோம்னா நெடு நாட்களாக நம்மை விட்டு விலகாத நோய்கள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க.
சூரிய வழிபாட்டு முறையை முறையாக கடைபிடிக்கக்கூடிய சீனர்களும் ஜெர்மனியர்களும் தங்களது வாழ்நாளை அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக தீராத வியாழ அவதிப்படுறவங்களும் பூப்படையாத பெண்களும் முக்கியமான கண் பார்வை மங்கியவர்களும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த வழிபாட்டை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சூரிய ஒளியில பார்த்தீங்கன்னா நிறப்பிரிக்கை ஏற்படாமல் ஏழு வண்ணமாக பிரியுங்க. ஏழு வண்ண ஒளியின் சேர்க்கையே சூரிய ஒளின்னு சொல்லப்படுதுங்க. சூரியனுக்கு ஏழு குதிரைகள் என்று வேதம் வர்ணிப்பது சூட்சமம் இதுதாங்க. குதிரைய அசுபம்னு சொல்லுவாங்க. அசுபம் என்ற சொல்லுக்கு வர்ணம் என்று பொருளாகுமாங்க. சூரிய வழிபாட்டினால தோல் நோய்கள், கண் நோய்கள் ஆகியவை குணமாகிவிடணும்னு சொல்லப்படுதுங்க. நவகிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் ஆவாருங்க. இவர் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய தந்தையாகவும் சூரிய பகவானே சொல்லப்படுறாருங்க. ஆத்மாக்களுக்கு உரிய கிரகமாகவும் முன்னோர்களுக்குரிய கிரகமாகவும் இருக்கக்கூடியவர் இவர் ஆவாருங்க. அதனால தாங்க சூரிய வழிபாடு போ செய்யும் போது மக்களின் நீரை தானமாக அளித்து வணங்குவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அதே போல ஒருவருடைய ஜாதகத்துல அந்தஸ்து, அதிகாரம், தலைமை பதவி, பெயர், புகழ் போன்றவற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தாங்க. தினமும் நம்ம சூரிய உதயத்தின் போது சூரிய மந்திரங்களை நம்ம ஜெயிக்க வேணுங்க. அந்த சமயத்துல தண்ணீர் படைத்து வழிபடுவது பல விதமான நன்மைகளை கொடுக்குங்க. அதே போல நம்முடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நம்முடைய மனதிற்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. காலங்காலமாக நடைபெறக்கூடிய வழிபாடுகள்ல ஒன்று சூரிய வழிபாட்டு முறைங்க. தைப்பொங்கல் திருநாள் அன்னைக்கு பயிர்களையும் உயிர்களையும் காக்கக்கூடிய கதிரவனுக்கு விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடிட்டு வரங்க. ஆனால் மற்ற நாட்களில் மறந்து விடுறங்க. ஆவணி மாதத்தில் வருகிற ஞாயிற்றுக்கிழமைகளில் தவறாமல் சர்க்கரை பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபட்டிங்கன்னா கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் பாதிப்புகள் அனைத்துமே குறைந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்கள்ல ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு சிம்மம் சொந்த வீடாகுங்க. சிம்மத்தில் சூரியன் உலா வரும் மாதத்தில் ஒருவர் பிறந்தாங்கன்னா ஜெகத்தை ஆளும் யோகம் வாய்க்கணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வ வளர்ச்சியில் மற்றவங்கள் வியக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையானது அமையுங்க. ஆவணி மாசத்துல சூரிய பலம் அதிகமாக இருக்குங்க. முப்பது நாட்களும் அதிகாலையில் சூரிய கவசம் பாடி சூரியரை வழிபட்டோம்னா துன்பங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. சோர்வில்லாத வாழ்க்கை அமையணும்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் இருந்து வந்த கண் நோய்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. பேரும் புகழும் உண்டாகுங்க. அரசியல்ல செல்வாக்கு மேலோங்குங்க. இந்த உலகத்துல இருளை போக்கி ஒளியை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான் தாங்க. ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாங்கன்னா குறிப்பிட்ட கிரகத்தின் பலவீனமான நிலையை குறிக்குங்க. ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட ராசியில் இருக்கும்போது அதன் இயல்பான பலன்களை முழுமையாக வெளிப்படுத்த முடியாமல் போய்விடுங்க. அதனுடைய கார தத்துவங்கள் வலுவிழந்து காணப்படுங்க. இந்த நிலையை தாங்க நீச்சம் என்று ஜோதிடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதே போல சூரியன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ராசியாக மேச ராசியை ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றாங்க. ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் மேச ராசியில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடல் வலிமையும் கம்பீரமான தோற்றமும் ஏற்படுங்க. அவங்க அவங்க யாரிடமும் பயப்பட மாட்டாங்களாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரையும் இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.